Hi friends, welcome to Shifa Diaries. Maths கத்துக்கலாமா? Lesson number 9, HCF, highest common factor, மீபேவா, மீப்பெரு பொது வகுத்தி. இன்னைக்கு HCF பத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். இப்போ ஒரு ஆக்டிவிட்டி மெத்தட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆக்டிவிட்டி மெத்தடில் HCF of 6உம் 3உம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது 6 3இன் மீபேவா தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு ஆறு பென்னும் இதில் வந்து 3 பென்னும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ப்ளூ, இது வந்து ப்ளூ பென், இது வந்து ரெட் பென். இப்போ வந்து இது வந்து குரூப்ஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பிரிக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஒரு குரூப்பாக பிரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுவும் பிரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 3 வந்து மிஞ்சிச்சு. ஸோ வந்து இப்படி வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நம்ம ரெண்டு ரெண்டு குரூப்பாக பிரிச்சுக்கலாம். பிரித்து அப்படி கரெக்டாக வந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ எத்தனை குரூப் இருக்குன்னு கவுண்ட் பண்ணலாம். 1, 2, 3. ஸோ 3 குரூப்ஸ் இருக்குது. அப்படின்னா இதோட HCF வந்து 3 அப்படின்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 6 3இன் மீபேவா வந்து 3 அப்படின்னு அர்த்தம். இப்போ HCFனா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு டேபிள்ஸ் தெரியும், அதாவது வாய்ப்பாடு தெரியணும். இப்போது என்னன்னா வந்து ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதோட HCF கண்டுபிடிக்கணும். Find the HCF of 6 and 3. 6 மற்றும் 3இன் மீபேவா காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு மெத்தட் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மெத்தட் சொல்லி கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். மெத்தட் 1 என்னன்னா பேஸ்லைன் டிவிஷன், லாங் டிவிஷன்னா இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா டானா வகுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த டானா வகுத்தல்னு ஏன் சொல்கிறேன்னா இது வந்து டா மாதிரி போட்டு தான் பண்ணுறோம். ஸோ வந்து இது டானா வகுத்தல் அப்படின்னு சொல்கிறது. இப்போ 6க்கும் 3க்கும் வந்து இப்போ டானா வகுத்தல் பார்க்க போகிறோம். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து ப்ரைம் நம்பர்ஸாக தான் போகணும். 2 3 5 7 மாதிரி. 2 இப்போ 2 போட்டிங்கன்னா 6 அடங்கும். ஆனால் 3 வந்து 2 டேபிளில் வராததுனால 3 போட்டுக்கலாம். 3 போட்டோம்னா ரெண்டுமே வரும். இது 2 சார் வரும், இது 1 சார் வரும். இப்போ ரெண்டு மெத்தட் இருக்குன்னு சொன்னல ஃப்ரெண்ட்ஸ், அதில் ரெண்டாவது மெத்தட் தான் பார்க்க போகிறோம். என்னன்னா அந்த ரெண்டாவது மெத்தட் என்னன்னா ஃபேக்டர் மெத்தட் இல்லைன்னா டிவைசர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழில் இந்த ஃபேக்டர் மெத்தடை காரணி முறையும், இதில் டிவைசர் மெத்தடை வகுத்தி முறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபேக்டர்ஸ்னால் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது எந்த டேபிளில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா இப்போ ஃபேக்டர்ஸ் ஆஃப் 6 அது எந்த டேபிளெல்லாம் இருக்குது? 1 டேபிளில் இருக்குது, 2 டேபிளில் இருக்குது, 3 டேபிளில் இருக்குது, அப்புறமா 6 டேபிளில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து 3 வந்து 1 டேபிள்லேயும் 3 டேபிள்லேயும் தான் இருக்குது.
இப்போ எது காமன் ஃபேக்டரோ அதை வந்து சர்க்கிள் பண்ணிக்கோங்க. ஸோ காமன் ஃபேக்டர் என்ன? 1 அப்புறமா 3. ஓகேங்களா? இப்போ இதில் Highest Common factor எது ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது பெரிய 3 தான் பெரிய ஃபேக்டர். ஸோ அதனால 3 தான். போன மெத்தட்லேயும் என்னதான் இது 3 தான் வந்து Highest Common factor கண்டுபிடிச்சோம். ஸோ அதோட மீபேவா வந்து 3. இப்போ HCF of 5 7 5 7இன் மீபேவா தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு 5 ப்ளூ பென் எடுத்துட்டேன், அப்புறமா 7 ரெட் பென் எடுத்துக்கிட்டேன். இப்போ 1 1ஆக பிரித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 மிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு ரெண்டாக பிரித்து வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு ரெண்டாக பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ஒன்று மிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இந்த 7 7ல் வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக குரூப்பிங் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படின்னா 3 3ஆக வைக்கலாம். திருப்பி வந்து 2 வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 4 4ஆக வைக்கலாம். அப்படின்னா இதுலேயும் வராது ஃப்ரெண்ட்ஸ், ரெட்லேயும். இப்போ இதுலேயே இதாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ 5ல் வச்சாதான் இது மொத்தம் சேர்த்து ஒரு குரூப்பாக வரும். அப்படின்னா இதோட HCF என்ன? 1 தான் இதோட HCF. இப்போ மெத்தட் 1ல் 5, 7 HCF பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரெண்டுக்குமே காமன் டேபிள் 1 தான். ஸோ அப்படின்னா 1 போட்டுக்கலாம். இப்போ 2 டிஃப்ரெண்ட் நம்பர் வந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இப்போ 1 வந்து ரவுண்ட் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து HCFனால HCF வந்து 1. இப்போ மெத்தட் 2ல் ஃபேக்டர்ஸ் ஆஃப் 5உம் அப்புறமா ஃபேக்டர்ஸ் ஆஃப் 7உம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் ஆஃப் 5 எழுதிக்கோங்க, அப்புறமா 7 எழுதிக்கோங்க. இப்போ இருக்கிறதே ஃபேக்டர் 1 தான் ஃப்ரெண்ட்ஸ். 5க்கும் 7க்கும் காமன் ஃபேக்டர் வந்து 1 மட்டும்தான். ஸோ அதனால இதோட ஹையஸ்ட் ஃபேக்டரும் இதுதான், மீப்பெரு பொது வகுத்தியும் இதுதான்.
இப்போ HCF of 2 4 8, அதாவது 2 4 8 இன் மீ பேவா தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு 2 பென்ஸ் எடுத்துக்கிட்டேன். 2 வந்து ப்ளூ பென்ஸ் எடுத்துட்டேன். அப்புறமா 4 ரெட் பென்ஸ் எடுத்துட்டேன். அப்புறமா 8 பிளாக் பென்ஸ் எடுத்துட்டேன். இப்போ இது ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுவும் இப்போ வந்து இது வந்து மிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திருப்பி வந்து இந்த மாதிரி வைக்கலாம். இன்னொரு ஒரு பெண்ணை வந்து கூட சேர்த்திக்கலாம். ஸோ இதுவும் வச்சுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மிஞ்சிருச்சு, திருப்பி வைக்கலாம். இப்போ திருப்பி ஒன்று வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி ஒன்று வைக்கலாம். ஸோ மொத்தம் வந்து 2 குரூப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதோட HCF என்ன? 2 4 8ஓட HCF என்ன? 2. அதே மாதிரி 2 தமிழில் 2 4 8 மீப்பேவை வந்து 2. இப்போ மெத்தட் 1ல 3 நம்பருக்கு HCF பார்க்க போகிற ஃப்ரெண்ட்ஸ். என்னதுன்னா 2 4 8. இப்போ இதுக்கு டானா வகுத்தல் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு காமன் டேபிள் என்ன? 2. ஸோ இப்போ 2 எடுத்துக்கிட்டோம். இது வந்து 1 வரும். இங்கே வந்து 2 2s are 4 வரும். இங்கே வந்து 4 2 4s are வந்து பார்த்திங்கன்னா 8 வரும். இப்போ இந்த 3 2 இப்போ 2 4 இருக்கிறதுனால நீங்கள் இன்னொரு டேபிள் எடுத்துக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே 3 டிஃப்ரெண்ட் நம்பர் வந்துச்சு. ஸோ அதோட ஸ்டாப் பண்ணிக்கணும். அப்படின்னா இதோட HCF என்ன? 2. இப்போ மெத்தட் 2ல இந்த 3 நம்பர்ஸோடைய ஃபேக்டர் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேக்டர்ஸ் ஆஃப் 2 என்ன ஃப்ரெண்ட்ஸ்? 1 2 தான் அதோட factors. Next 4 factors of 4 என்னது? 1 2 அப்புறமா அதோட டேபிள். அப்புறமா ஃபேக்டர்ஸ் ஆஃப் 8 1 2 4 8. இப்போ இதோட காமன் ஃபேக்டர்ஸை சர்க்கிள் பண்ணணும். 1 இருக்கு, 2 இருக்கு. இப்போ 4க்கும் 8க்கும் 4 வந்து காமன் ஃபேக்டராக இருக்குன்னு சர்க்கிள் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 2க்கும் இருக்கணும், ஆனால் 2க்கு இல்லை. ஸோ அதனால சர்க்கிள் பண்ணக்கூடாது. இப்போ இது காமன் ஃபேக்டர்ஸ் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? 1 2 தான். இப்போ இது Highest Common factor மீப்பெரு பொது வகுத்தி தான் பார்க்குறாங்க. இப்போ அதில் மீப்பெரு பொது வகுத்தினா 2 தானே ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you friends. Like, share, subscribe பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.